தொடாதே, துவம்சம் செய். இந்த இரண்டு செயல்களையும் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஆண்டவராகிய கடவுள் வானதூதரிடம் செய்ய சொல்லி கட்டளையிட்டு அனுப்புவதாக இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். யாரை தொடாதே என்று கடவுள் சொல்கின்றார்? யார் யார் மீதெல்லாம் கடவுளின் அடையாளம் இடப்பட்டிருக்கின்றதோ அவர்களையெல்லாம் ஒருபோதும் தொட்டு விடாதே, அவர்களை அப்படியே விட்டுவிடு, அவர்கள் வாழட்டும் என்று சொல்கின்றார். யாரையெல்லாம் துவம்சம் செய் என்று சொல்கின்றார்? யார் யார் மீதெல்லாம் கடவுளது அடையாளம் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களில் ஒருவரையும் விட்டுவிடாதே, அவர்களை துவம்சம் செய்து அழித்து ஒழித்து விடு என்று தன் தூதருக்கு கட்டளையிட்டு அனுப்புகின்றார் ஆண்டவராகிய தேவன். அப்படியென்றால் ஆண்டவரின் அடையாளத்தை பெற்றவர்கள் ஒருபோதும் இன்னலுக்கு உள்ளாக மாட்டார்கள். அப்படியே இந்த மண் உலகில் அவர்கள் இன்னலுக்கு உள்ளானாலும் கூட கடவுளது பார்வையில் விலையேறப்பட்டவர்கள், அவர் கடவுளால் காப்பாற்றப்பட்டு விண்ணகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப்படுவார்கள் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள் சொல்லி காட்டுகின்றார். அது என்ன ஆண்டவரின் அடையாளம்? நாம் திருமுழுக்கு பெற்ற பொழுது நமது நெற்றியில் இடப்பட்டதல்லவா கிறிஸ்மா தைலத்தின் வழியாக இயேசு கிறிஸ்துவின் அடையாளம், சிலுவை அடையாளம். அந்த அடையாளம் தான் கடவுளது அடையாளம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்காட்டப்பட்டோம் அல்லவா, பரிசுத்த திருத்துவத்தின் அடையாளம், அதுதான் கடவுளது அடையாளம். அந்த அடையாளத்தை நாம் பெற்றிருக்கும் பொழுது பிசாசின் சோதனை நமக்கு வரவே வராது. யாருடைய சோதனை, மனிதர்களின் சோதனை வந்தாலும் கூட கடவுள் நமக்காக நின்று போராடி வெற்றி கொண்டு நம்மை தன் கைகளில் தாங்கிக் கொள்வார். எவ்வாறு எகிப்து படையினர் இஸ்ராயேல் மக்களை துரத்தி கொண்டு வந்த பொழுதும் கூட ஆண்டவராகிய தேவன் சொன்னது என்ன? நீங்கள் சும்மா இருங்கள், இன்று ஆண்டவராகிய தேவனின் பலத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்னார் அல்லவா? இன்று நானே உங்களுக்காக போராடும் தெய்வமாக இருப்பேன் என்று சொன்னார் அல்லவா? அந்த தேவன் நம் நெற்றியில் இடப்பட்ட சிலுவை அடையாளத்தினால் அவரே இறங்கி வந்து எதிரிகளை துவம்சம் செய்து காப்பாற்றுவார். பேயோ பிசாசோ பில்லியோ சூனியமோ அல்லது மனிதரின் செயல்களோ எதுவும் நம்மை தீண்டாது. ஏனென்றால் நாம் நெற்றியில் சிலுவை அடையாளம் வைத்திருக்கின்றோம். ஆகவே கடவுளின் அடையாளத்தை நம் வீடெங்கும் நிறைத்து வைப்போம், நம் உடலிலும் வைப்போம், மனதிலும் வைப்போம். ஆண்டவர் நமக்காக போராடி நமக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார்.